பேசுகிறாங்க. அப்போ இதுக்கு வந்து பதில் வந்து பெரிய ஆளுகள் மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள், நமது கட்சியினுடைய ஆதரவாளர்கள் நம்ம பதில் கொடுத்தே ஆகணும். இப்போ யார் இந்த வீரலட்சுமி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடந்த காலத்தை எடுத்து பார்த்தோம்னா, நம்ம என்ன பண்ணோம்னா அரசியல்னு இந்த அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கார்ல, அவருக்கு வந்து ஒரு பெண் குற்றச்சாட்டு சொன்னாங்க, ஒரு நடிகை. அந்த நடிகைகிட்ட போய் பேசி அந்த நடிகையோடு சேர்ந்து நிறைய வீடியோ போட்டுச்சு. அண்ணன் சீமான் அவர்களை வந்து பேரை வந்து சீர்குலைக்கணும்னு சொல்லி தொடர்ந்து வீடியோக்கள் போட்டு அவதூறாக பேசுச்சு. அடுத்து வந்து அந்த நடிகை விஜயலட்சுமி, ஜெயலட்சுமி அது கூட சண்டை போட்டு திருப்பி வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகை கூட சண்டை போட்டுச்சு. அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் அவதூறாக பேசுச்சு. இப்படியே தொடர்ந்து பேசுச்சு. இந்த அம்மா வந்து ஒரு தடவை தேர்தலில் மக்கள் நல கூட்டணின்னு நின்றுச்சு. எவ்வளோ ஓட்டு வாங்குச்சு என்னன்றது தெரியும் எல்லாருக்கும், ரொம்ப கம்மியான ஓட்டு தான். நம்ம வந்து ஒரு சகோதரி அரசியலில் வருகிறார், ஒரு பெண்மணி மகளிர் அரசியல் வந்தால் நம்ம வந்து வரவேற்கணும். அதே நேரத்தில் இது போன்ற அவதூறு கருத்துக்களை தளபதியின் மீது பேசினால் நாம் பதிலடி கொடுக்கணும். அப்போ நம்ம என்னன்னா, நம்ம மொதல் குற்றச்சாட்டு வந்து சொல்லியிருக்கு, போதைப் பொருளுக்கு எதிராக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொல்லி நான் போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணேன், அதுக்கு நீங்கள் வந்து பதில் கொடுக்க வேண்டியது. நீங்கள் உங்களுக்கு சட்டம் தெரியும், தளபதி வீட்டில் போதைப் பொருள் இருந்துச்சு, போதைப் பொருள் பயன்படுத்தினாருன்னு சொல்லி ஒரு பாடகி சொல்லுச்சுன்னு சொல்லி நீங்கள் போய் புகார் கொடுக்குறீங்கல்ல, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் வேணும்னு கேட்குறது நீங்கள் காவல்துறையை தான் போய் கேட்கணும். அப்படி உங்களுக்கு காவல்துறை வந்து பதில் கொடுக்குறேன்னா நீதிமன்றம் போகலாம், சட்ட போராட்டம் நடத்தலாம். அதை விட்டுப்புட்டு நான் வந்து உருவ பொம்மை எரிப்பேன், எனக்கு பதில் கொடுக்கலைன்னா எவ்வளோ பேருக்கு தான் அவர் பதில் கொடுப்பாரு? டெய்லி தினந்தோறும் செய்திகளில் உட்காந்துக்கிட்டு ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு கேள்வி கேட்டால் தளபதிக்கு வேறு வேலை இல்லையா? அவர் இன்றைக்கு பல கோடி மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் தலைவர், இன்றைக்கு புதிய ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நாளைய முதல்வர். அவர் உங்களுக்கு வந்து பதில் கொடுத்துக்கிட்டு இருப்பாரா? உங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்கு நாங்கள் போதும். அப்போ இந்த அம்மாவுக்கு பதில் வந்து என்ன பதில்னா, நீங்கள் சட்டப்படி காவல்துறை அணுகுங்க, நீதிமன்றத்தை அணுகுங்க, அவங்க விசாரிப்பாங்கல்ல, உங்களுடைய புகாரில் முகாந்திரம் இருக்கான்னு அவங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் ஏன் இப்படி வம்புக்கு தனிநபர் இழுக்கிறீங்க? சரி, அடுத்து வந்து இந்த ஒரு மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, உங்களோட உதவி கேட்டாங்க தளபதிகிட்ட, நீங்கள் உதவி பண்ணலைன்னு. அதுக்கு TVK தொண்டர்கள் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த நேரத்திலேயே அந்த குடும்பத்திற்கு, அந்த மாணவியின் குடும்பத்திற்கு போய் உதவி பண்ணியிருக்காங்க. அந்த